2026க்கான சிம்மராசிக்கான பலன்கள் வந்து இந்த 26 என்ன மாதிரியான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு, அவங்களோட பரிகார முறைகள் என்ன, அப்புறம் எங்கெல்லாம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேட்டு சொல்லுங்கள்.
அதாவது சிம்மராசி ரொம்ப அருமையான ராசி, ரொம்ப அழகான வழிகள் கிடைக்கிறதுக்கான நேரம் 2026இல் இருக்குது. இந்த 2026 ஒரு வெற்றியை வழி பண்ணும் செயல் பண்ணக்கூடிய நிலைமை சிலது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பூர மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே பலமாக இருக்குது. ஆனால் என்னென்னா செலவுகள், விரயங்கள், பழைய வீடுகள் வாங்கி அதுக்கான செலவுகள், இடத்த வாங்குறதுனால செலவுகள், வீட்டுக்கு வந்து கட்டுக்கடங்காத செலவுகள், கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன உறவு பிரச்சனைகள், உறவு வழியாக சில பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகள் வந்து வழி பண்ணுறது, இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான நிலைகள் இப்போ இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த வைகாசி மாதம் வரைக்குமே எதிர்பார்த்தது நடக்காது. இந்த வைகாசி மாதத்துக்குள்ளே இந்த குரு மாறுறார். குரு 12ஆம் இடத்துல விரையாதி வந்தாலும் அது உச்சத்துக்கு போகிறார். அவர் போய் எல்லா கிரகங்களும் பார்க்கறதுனால வைகாசி மாதத்துல இருந்தால் வைகாசி அவங்களுக்கு வந்து ஆனி, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி 5 மாதமும் அருமையான மாதம். செயல்கள் வெற்றியை கொடுக்க போது, வழியே கிடைக்க போது, புது வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும், புது தொழிலை வந்து வரும். முதல்ல அவங்க போட்டிருக்க அந்த பணங்கள் வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய ஒற்றுமைகள் ஏற்படும், உறவுகள் பிரச்சனைகள் தீரும், எல்லா வழியிலும் அனுகூலங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் பல வழியான பிரச்சனைகளை தீர்த்து வழிகள் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நிறைய ஆலயங்கள் சுற்றுறது, வழிபாடுகள் பண்ணுறது, செயல் பண்ணுறது, எதிர்பார்க்காத ஆலயங்கள் போகக்கூடிய நிலைகள், பயணங்கள் ஏற்படும். வெளிநாட்டோட வழிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் போய் அங்கே போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் உட்காந்துப்போம், அங்கே போய் உட்காந்து சம்பாதிச்சா நல்லா ஆகிடும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இந்த வழிகள் கிடைக்கும் போது வெளிநாட்டு பயணங்கள் உங்களை அந்த அஷ்டமசனி சில குழப்பங்கள் சின்ன பிரச்சனை, வெளிநாட்டு தூர செயல்கள் பண்ணி வழி பண்ணி அதுக்கு ஏன் பண்ணுறதுக்கு இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல ஒரு பெரிய பலனை அனுகூலங்களை படைப்பான். அப்பப்போ இந்த செவ்வாய், சுக்கிரன் இதெல்லாம் கிரகங்கள் மாறப்போல சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்குது. ஆனால் உடல் உபாதைகளில் ரொம்ப இந்த வாட்டி கேர்ஃபுல்லாக இருக்கிறது. கை கால் அசதிகள், முட்டி வலி, இடுப்பு பெண்களுக்கு இடுப்பு வலி, வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வந்து சால்வ் ஆகிடும். சில பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை, கிட்னி சம்மந்தப்பட்டது, கழுத்து இது சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து செயல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியே கிடைக்கும். அது இல்லாமல் முருகப்பெருமான், இந்த முருகப்பெருமானை வேண்டப்போ உடல் உபாதைகள் போகும். முருகப்பெருமானுக்கு செயல்கள் பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் தொலைதூரங்கள், அதாவது முருகருக்கு ஏந்து படிக்கட்டு ஏறி போய் நடந்தது, ட்ரக்கிங் பண்ணுற மாதிரியா வழிகளை பண்ணுறது, முருகனுக்கு வேண்டி செயல் பண்ணுறதெல்லாம் பண்ணால் இந்த வழிகள் நல்ல பலனை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் கண்டிப்பாக. அதே நேரத்தில் சிவனுக்கு வந்து பிரதோஷத்துக்கு வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் சிவனுக்கு பௌர்ணமி. அது இல்லாமல் மூணாவது வந்து பௌர்ணமிக்கு வந்து சத்யநாராயண பூஜை. எந்த காரணம் கொண்டும் அந்த சத்யநாராயண பூஜையை விட்டுறாதீங்க. பௌர்ணமிக்கு பண்ண பண்ண உடல் உபாதைகளும் தப்பிச்சுக்கலாம். வரக்கூடிய பணங்கள், வரக்கூடிய வெற்றிகள் இன்னும் நிலைத்து நிற்கக்கூடிய அளவுக்கு வழிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சிம்மம் எதிர்பார்க்காத வழிகள் நடக்கும், எதிர்பார்க்காத பிரச்சனையிலேருந்து விடுபடும். புது வழிகள், புது பணங்கள் ஏற்படுறதுக்கும், புது தொழில்கள் ஏற்படுத்தி அதை செயல் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. உடல் உபாதைகள் மட்டும் இந்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த சிம்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.